யாழ் புங்குடுதீவு 9ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சியை வசிப்பிடமாகவும் பிரான்ஸ் பாரிஸை வதிவிடமாகவும் கொண்ட பொன்னையா தயாபரராஜா அவர்கள் 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் திகதி புதன்கிழமையன்று பாரிஸில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற பொன்னையா தையல் முத்து தம்பதிகளின் பாசமிகு மகனும் தங்கராஜா நகுலாம்பிகை தம்பதிகளின் அன்பு மருமகனும் குமுதினி அவர்களின் பாசமிகு கணவரும் பிரித்திகா, ஷாமினி, பிரின்சன், சஞ்சய் ஆகியோரின் பாசமிகு தந்தையும் கண்ணம்மா, கனடா, காலம் சென்ற கோபாலப்பிள்ளை, சுபத்திரை, கொழும்பு, சந்திரசேகரன், கிளிநொச்சி, சாரதாம்பாள், இங்கிலாந்து, சரோசாம்பாள், கனடா, ஞானசேகரன், இங்கிலாந்து, ஜெகதாம்பாள், இங்கிலாந்து ஆகியோரின் அன்பு சகோதரரும் சண்முகநாதன், நாதன், கிளிநொச்சி, செண்பகராணி, கனடா, காலம் சென்ற திருச்செல்வம், ராஜேஸ்வரி, கிளிநொச்சி, பாலசிங்கம், இங்கிலாந்து, குணசிங்கம், கனடா, ஸ்ரீதரன், இங்கிலாந்து ஆகியோரின் அன்பு மைத்துனரும் Balachandran, England, Gajendran, France, Babuji, England, Balasri, England, Kamalini, France, Sivasothi, England, Eswari, England ஆகியோரின் அன்பு சகலனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மனைவி குமுதினி 00337 67 65 89 52. மகள் பிரித்திகா 00337 82 83 49 54. சகலன் கஜேந்திரன் 00336 24 97 47 19. யாழ் புங்குடுதீவு 9ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சியை வசிப்பிடமாகவும் பிரான்ஸ் பாரிஸை வதிவிடமாகவும் கொண்ட பொன்னையா தயாபரராஜா அவர்களுடைய குடும்பத்தினருக்கு Tamilan24 சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.